சாலப்புத்தூர் இசக்கியம்மை ரொம்ப சக்தி வாய்ந்தவா. இந்த திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற மெயின் ரோட்டில் ரோட்டு அடியில் தான் இருக்கா நம்ம சாலப்புத்தூர் இசக்கியம்மை. நீங்கள் வண்டியை பாதுகாப்பாக ஓட்டணும்னா சாலப்புத்தூர் இசக்கி அம்மையை மனசில் நினச்சிக்கிட்டா போதும். வண்டியை நம்மளை எந்த இடத்துலையும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் பாதுகாப்பான இடத்துல கொண்டு சேர்த்துருவா நம்ம சாலப்புத்தூர் இசக்கியம்மை. முப்பந்தல் கோயில் இசக்கியம்மைக்கு அடுத்தபடி அதே பவரில் நம்ம சாலப்புத்தூர் இசக்கியம்மன் கோயிலில் மட்டும்தான் அந்த பவர் இருக்குது. வேற எங்கேயும் இல்லை. அந்த மாதிரி சக்தி வாய்ந்தவா. பிள்ளை இல்லாத குழந்தை இல்லாதவங்களுக்கும் வந்து தாயிட்ட வந்து சொன்னா போதும், அவளை நினைச்சாலே போதும், குழந்தை வரத்தை உடனே கொடுக்குறவா நம்ம சாலப்புத்தூர் இசக்கியம்மை. இப்போ தை தை மாதம் ஒன்றாம் தேதி சாலப்புத்தூர் இசக்கியம்மைக்கு கோயில் திருவிழா மிக பிரம்மாண்டம் நடத்த போறாங்க. மாபெரும் அன்னதானம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்து நம்ம தை மாதம் பொங்கல் அன்னைக்கு நம்ம சாலப்புத்தூர் அம்மா இசக்கியம்மை திருவிழாவில் வந்து கலந்துக்கிட்டு தாயிட்ட அருளை வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி கோயில் அன்னதானம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அன்னதானத்துக்கு பொருள் உதவி நிறைய பேர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. அவங்க கொடுக்குறவங்கள கோயில் நிர்வாகத்தில் பக்கத்திலே ஃபோன் நம்பர் வச்சிருக்காங்க. அங்கே வந்து பார்த்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட அன்னதானம் கொடுங்க. சாலப்புத்தூர் இசக்கியம்மன் கோயில் திருவிழாவுக்கு சீரியல் செட்டு போட்டிருக்காங்க. பிசி துறை சீரியல் செட்டு போட்டிருக்காங்க. சவுண்ட் சர்வீஸ் நாளைக்கு இந்த ரோட்டை அப்படி அவங்க சவுண்டை வச்சு கிளி கிளி கிளிக்க போறாங்க. ஆமா, பிசி துறை சாலப்புத்தூர் தான். அது நவநீத அப்புறமா தாய்க்கு அருளை வாங்குங்க, செல்வ செழிப்போடு இருக்கலாம்.